திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 741 முதல் 750 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 741. உற்றறிவைந்தும் உணர்ந்தறிவாரேலும் கற்றறிவெட்டும் கலந்தறி ஒன்பதும் பற்றிய பத்தும் பல வகை நாளிகை அற்றதறியாதழிகின்றவாறே. மெய் வாய் கண் மூக்கு செவி எனும் ஐம்பொறிகளாலும் பெறும் தானே உணர்ந்தறியும் அறிவு ஐந்து. எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறியும் பகுத்தறிவாகிய ஆறாவது அறிவு குருவின் மூலம் உபதேசமாக பெற்று அனுபவத்தால் உணர்ந்தறியும் மெய்யான பேரறிவு ஏழாம் அறிவு என்னும் அறிவை அறிந்து தவம் செய்வதே சிறந்த வழியாகும். ஞான நூல்கள் படித்தும் பெரியோர்களுடன் இருந்து கேட்டும் இந்த ஏழாம் அறிவை ஞானம் என்று தெளிந்து கொண்டு எட்டாகிய அகாரத்தில் கலந்து நின்று ஒன்பது வாசல் கொண்ட இவ்வுடம்பை அறிவதே தன்னை அறியும் அறிவு. இவ்வுடம்பை பற்றி நின்ற 10ஆம் வாசல் வழி உட்புகுந்து வாசியை சோதியில் நிறுத்தி செய்யும் தவமே அழியா நிலை அடையச் செய்யும். இப்படி பல வகையிலும் இந்த மெய்யறிவை ஆராய்ந்து அறிந்து ஒரு நாளிகை நேரமாவது தியானம் செய்யும் அறிவை அறியாமையினால் தான் மனிதர்கள் இறந்து அழிந்து போகின்றார்கள். பாடல் எண் 742. அழிகின்ற ஆண்டவை ஐயைஞ்சு மூன்று மொழிகின்ற 33 என்பதாகும். கழிகின்ற காலரு 12 என்ப தெளிகின்ற ஈரைம்பதென்னற்றிருந்ததே. பஞ்சபூதங்களால் ஆதி வந்த உடம்பு அழிகின்ற காலத்தில் இவ்வுடம்பில் ஐந்து ஐந்தாக இருக்கும் ஐம்புலன்களும் ஐந்து கண்மேந்திரியங்களும் ஐந்து தன் மாத்திரைகளும் ஐந்து கோஷங்களும் ஐந்து அவத்தைகளும் மூன்று மண்டலங்களாக இருந்து ஆண்டவை அனைத்தும் அடங்கி போய்விடும். மேலும் சொல்கின்ற ஆதாரங்கள் ஆறும் தாதுக்கள் ஏழும் ராகங்கள் எட்டும் மூன்று மலங்களும் மூன்று பிணிகளும் மூன்று ஏடனைகளும் மூன்று குணங்களும் ஆகிய 33 என்பதாகும். தத்துவங்களும் அற்றுப்போகும். தச நாடிகளும் தச வாயுக்களும் நின்றுவிடும். இப்படி அழிகின்ற உடலில் அழியாத ஆன்மாவோடு இருவினைகள் மட்டுமே சேர்ந்து செல்லும். இப்படி பூமியில் எழுகின்ற மனிதர்க்கு 100 ஆண்டு என்ற ஆயுள் கணக்கை வாசியில் வைத்தே இறைவன் வகுத்துள்ளான் என்ற காலக்கணக்கை அறிந்திடுங்கள். பாடல் எண் 743. திருந்து தினமத்தினத்தினோடு நின்று இருந்தறி நானொன்றிரண்டெட்டு மூன்று பொருந்திய நாளோடு புக்கறிந்தோங்கி வருந்துதலின்றி மனை புகலாமே. சூரியன் தினம் தினம் உதிக்கும் அதிகாலை நேரத்தில் தியானத்தில் நின்று இருந்து தன்னை அறியும் அறியும் தன்னை அறியும் அறியும் அறிவை அறி. ஒவ்வொரு நாளும் ஒன்றிலேயே நின்று 2 8 என்ற உகார அகாரத்தால் வாசியை நடத்தி மூன்று மண்டலங்களிலும் பொருந்தி இரேசகம் பூரகம் கும்பகம் எனும் பயிற்சியில் இருந்திடு. கும்பகம் சித்தியாகும் நாளில் ஈசன் குடியிருக்கும் வாசலில் ஓங்கார சக்தியுடன் நாதமாய் கூடி வருந்துதல் இல்லாமல் ஆனந்த களிப்புடன் அவன் இருக்கும் இடம் புகலாம். பாடல் எண் 744. மனை புகுவீரும் அகத்திடை நாடி என விருபத்தஞ்சும் ஈராரதனால் நனையறிந்தேரட்டு தற்குறியாறு வினையறியாறு விளங்கிய நாவே. ஈசன் இருக்கும் இடத்தை அடைய யோக ஞான சாதனை வழியில் வருவீரே. உம் உள்ளத்தில் இருக்கும் இறைவனையே நாடி 25 ஆன்ம தத்துவங்களும் 8ஆகிய அகாரத்திலேயே இருப்பதனால் தன்னை அறிந்து தன்னுள் குறியாக இருக்கும் வாசியை தேடி அடையுங்கள். அவ்வாசியை 6 ஆதாரங்களிலும் செலுத்தி வருகின்ற வினைகளை அகற்றிடுங்கள். மேலான தளத்தில் மனம், புத்தி, சித்தம், ஆற்றல் என நின்றிருக்கும் அந்த கரணங்கள் நான்கும் அடங்கி நிற்பதை அறிந்து ஈசனை அடைய முயலுங்கள். பாடல் எண் 745. நாளும் கடந்தது நால்வரும் நாலைந்து பாலம் கடந்தது 10 15 கோலம் கடந்த குணத்தாண்டு மூவிரன் தாளம் கடந்த தொன்றாரெறிவாரே. நான்கு அந்த கரணத்தையும் கடந்தால் 4 அங்குல அளவு மூச்சோடு சேர்ந்து வெளியேறி உயிர்காட்டு வாசியாகிய நடந்து 9 வாயில் கொண்ட இவ்வுடம்பில் 10ஆம் வாசல் உள்ள மயிர்பாலம் வழியே கடந்து அங்குள்ள சோதியில் சேரும். 25 ஆன்ம தத்துவங்களும் அதிலேயே கோலம் கொண்டிருப்பதையும் கடந்து அதனை குணமுடன் ஆண்டு கொண்டிருந்த 6 ஆதாரங்களையும் கடந்து ஆழமுண்ட நீலகண்டன் மேலாதாரத்தில் ஒன்றான மெய்ப்பொருளாய் இருப்பதை யார் அறிவாரோ அவரை இத்தவ யோகத்தில் நின்று இறைவனடி சேர்வார். பாடல் எண் 746. ஆறும் 20 கை அஞ்சு மூன்றுக்கும் தேரும் 2 இருபத்தொடாரிவை கூறு மதியொன்றினுக்கிருபத்தேழு வேறு பதியங்கனால் விதித்தானே.
உடலில் உள்ள 6 ஆதார சக்கர கமலங்களின் இதழ்களாக மொத்தம் 50 அமைந்துள்ளது. அதில் ஆன்மா ஒன்றையும் இணைத்து 51 அட்சரமாக அமைந்து நிற்கின்றது. இதனை 20 25 3 2 என்று சொல்கிறார். மூலாதாரத்தில் 4 இதழ் கமலம், சுவாதிட்டானத்தில் 6 இதழ் கமலம், மணிப்பூரகத்தில் 10 இதழ் கமலம், அநாகத்தில் 12 இதழ் கமலம், விசுத்தியில் 16 இதழ் கமலம், ஆஞ்சாவில் 2 இதழ் கமலம் ஆக 6 ஆதாரங்கள் அமைந்திருப்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மேலான சந்திர சூரியன் எனும் 2 கலையினிலும் வாசியை நடத்தி ஒன்றான சுழுமுனையின் வழியே இந்த 6 ஆதாரங்களிலும் செலுத்தி தெளிந்த அறிவு ஒன்றோடு இருந்தே இறைவனை காண வேண்டும். இதையே 27 நட்சத்திரங்களாக்கி வெவ்வேறு வகையாக நாட்களை வகுத்து விதித்தான். பாடல் எண் 747. விதித்த 28 மூன்றரையாக தொகுத்தறி 33 தொகுமின் பதித்தறி 18 பாரதிகனால் உதித்தறி மூன்றிரண்டொன்றின் முறையே. இப்படி விதித்த ஐந்தைந்து பூதங்களையும் 3 மண்டலங்களான 28 தத்துவங்களையும் சந்திர சூரிய அக்கினி எனும் 3 இடங்களையும் வாசி எனும் போக கலையினால் தொகுத்து அறியுங்கள். 33ஆக உள்ள சொன்ன தத்துவங்களையும் மெய்ப்பொருளில் தொகுத்து அதிலேயே பதித்து தியானம் செய்து தன்னையும் தலைவனையும் அறியுங்கள். பத்தான வாசலும் எட்டான அகாரமும் பார்க்கும் ஆதியாக வந்த கண்ணில் உதித்து நிற்பதை அறியுங்கள். தீ மூன்றாகவும் காற்று இரண்டாகவும் ஆகாயம் ஒன்றாகவும் நம்முள் இயங்குவதை அறிந்து வாசியை முறையாக நடத்தி சோதியில் சேர்ந்து தவம் புரிந்தால் ஈசன் அருள் அடையலாம். பாடல் எண் 748. முறை முறையாய்ந்து முயன்றிலராகில் இறை இறையார்க்கும் இருக்க அரிது மறையது காரணம் மற்றொன்றும் இல்லை பறையறையாது பணிந்து முடியே. இத்தவயோக முறையை குரு உபதேசித்த முறைப்படி நன்கு ஆராய்ந்து இவ்வழியில் நின்று முயற்சியுடன் செயல்படவில்லை என்றால் இறைவன் அருள் பெறுதல் என்பது எவருக்கும் இயலாது, அரிதாகி போய்விடும். இதனை பரிபாசை வைத்து மறைவாகச் சொல்லியது குரு உபதேசமாக பெற்று முறையறிந்து செய்ய வேண்டும் என்ற காரணமே அன்றி வேறு எதற்கும் இல்லை. இந்த யோக ஞான ரகசியங்களை வெளியில் தம்பட்டம் அடித்து கொள்ளாமல் தன்னடக்கத்துடன் அமைதியாக தனித்திருந்து பணிவுடன் இறைவனையே பணிந்து நின்று வேண்டி இச்சாதனைகளை முடித்து சித்தி அடைவாய். பாடல் எண் 749.
முடிந்ததறியார் முயல்கின்ற மூர்க்க இடிஞ்சில் இருக்க விளக்கெறி கொண்டு கடிந்தனல் மூல கதுவ வல்லார்க்கு நடந்திடும் பாரினில் நன்னலும் மாமி. இப்படி குரு உபதேசமாக மறைத்து வைத்துள்ள மெய்ப்பொருளை அறியாமல் இத்தவயோகத்தை செய்து தானே முடிப்போம் என முயல்கின்ற மூர்க்க குணம் கொண்ட மூடர்கள் இச்சாதனையில் வெற்றி பெறவே முடியாது. அகல் விளக்கை போல் எரியும் சோதியையும் அவ்விளக்கை எரிய வைக்கும் வாசியையும் குருமுகமாக தெரிந்து கொண்டு குரு காட்டிய முறைப்படி குண்டலினி எனும் கனலை எழுப்பி சோதி ஒளி எனும் அனலுடன் சேர்த்து மும்மலங்களையும் அகற்றி இத்தவ யோகத்தில் இருக்க வல்லவர்கள் அழிகின்ற இவ்வுலக வாழ்வில் அழியாத நிலை பெற்று இருக்கவும் கூடும். பாடல் எண் 750. நன்னும் சிறுவிர நானாக மூன்றும் பின்னிய மார்பிடை பேராமல் ஒத்திடும் சென்னியின் மூன்றுக்கும் சேரவே நின்றிடில் உன்னி அனைத்திடும் ஓவியம் தானே. உடம்பில் பொருந்தியிருக்கும் சிறுவிரல் அளவே உள்ள மூலாதாரத்தில் கயிறு போல் மூன்று சுற்றாகச் சுற்றி பாம்பாக சுருண்டு கிடக்கும் குண்டலினி சக்தி. அது பின்னிய நரம்புகளுடன் இதயத்திலும் முதுகு தண்டிலும் சேர்ந்து விலகாமல் அவ்வழியில் ஒன்றி மேலேறும். அதனை தலையில் உள்ள சந்திர சூரிய அக்கினி மண்டலங்களிலும் கொண்டு வந்து உச்சியில் சேர்த்து உள் ஒளியில் கூடி ஓவியம் போல் அசையாது ஊன்றி தியானத்தில் திளைத்து நின்றிடுங்கள். அப்போது மனோன்மணி வெளிப்பட்டு அருள் புரிவாள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.